என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிக முக்கியமான அடுத்த யோகமாக பேசப்படக்கூடியது சனி ராகுவால் ஏற்படக்கூடிய ஒரு இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான யோகம். எப்பயுமே நம்ம சுபயோகங்களை பற்றி நம்ம பேசிட்டு இருந்திருக்கோம் அடிக்கடி. இப்போ இது வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு யோகம்னு சொல்லி சொல்லலாம். என்ன சொல்லுவோம், ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பகை கிரகங்கள் இருந்துச்சு, ரெண்டு பேர் ரொம்ப பகையாக இருந்தாங்கன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? ரொம்ப மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு, என்னதான் நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும். அதுக்கு பேர் பிசாசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிசாசு மாதிரி ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க, பேய் மாதிரி ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு நம்ம பேசுறோம் இல்லையா? அந்த மாதிரி இது வந்து ஒரு பிசாசு யோகம்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து மே வரைக்கும் சில கொஞ்சம் குறிப்பிட்ட ராசிகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி என்ன அப்படின்னா, எப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன் சனி பகவான் வந்து எப்போ வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போறாரோ, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் சில விஷயங்களை சொல்ல வர போறாரு. இது வந்து மோட்சஸ்தானம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குருஸ்தானம். இந்த இடத்துல அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதிபதி கேதுவும் கூட அந்த இடத்துல சனி பகவான் உள்ள டிரான்ஸ்ஃபர் ஆகி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படிங்கிற திருக்கணிதப்படி சனி பகவான் வந்து கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய தாத்பரியமே வேற மாதிரி இருக்க போது, ஆல்ரெடி அங்கே ராகு வேற இருக்காரு. ஸோ இதெல்லாம் பெரிய ஒரு மாற்றத்தை உலகத்துக்கு ஏற்படுத்த போகுது. ஸோ அதான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பொருத்த போகிறோம். அதே மாதிரி நம்மளுடைய சொந்த ராசிகளை சில ராசிகளுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களையும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். ஸோ முழுசாக கேளுங்க. பொதுவாக வந்து சனியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழிக்கிற கிரகம் கிடையாது. பாடத்தை கற்பித்து சில விஷயங்களை வந்து புரிய வைக்கக்கூடிய கிரகம், புரியாததை புரிய வைக்கக்கூடிய கிரகம் சனி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடக்கக்கூடிய கிரகம் கேது. அதே மாதிரி பெரிய லெவலில் வந்து சம்மந்தமே இல்லாத விஷயத்தை வந்து பிடிச்சி மேலே கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கிரகம். இப்படி பல கிரகம் இந்த காம்பினேஷனில் சனி ராகு சேர்ந்துச்சு அப்படின்னா குருவின் வீட்டில் சேரும் பொழுது ரொம்ப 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 சில ராசிக்காரர்கள் ரொம்ப மிக முக்கியமாக இருக்கணும்னு சொல்லப்படுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகுனுடைய சேர்க்கையானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து பிசாச யோகம்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதம் வரை இந்த யோகமானது நீடித்திருக்கும் என்று சொல்லப்படக்கூடியது. இந்த ஏன்னா அந்த மே பதினெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா கும்ப இதுக்கு வந்துடுவார், கும்பத்துக்கு வந்துடுவார். அப்போ இந்த பிசாசு யோகத்தினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் அப்படி இறுக்கமாக இருந்தாலுமே கூட சில ராசிகள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முதல்ல அடுத்து ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மீன். இது வந்து ஜலராசி. நான் ஏற்கனவே நான் சொன்னதுதான், ஜலராசியில கர்ம பகவான் உள்ள வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய வீடு. ஸோ இது வந்து நெருப்பு ராசி, குருங்கிறது நெருப்பு. அப்போ நெருப்பாலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீராலும் சனி பகவான் வந்து உள்ள வந்துட்டு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய சனிங்கிறது காற்று, குளிர்ச்சி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நிறைய விஷத்தொற்றுகளை எல்லாம் உண்டு பண்ணி கொடுப்பார். நிறைய பூமியில நிறைய அதிர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய அழுத்தங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய வியாதிகள் பரவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி உள்ள வரும். அதுல ராகு வேற இருக்காருல்ல, ராகுங்கிறது விஷம், விஷக்கிருமிகளை பரப்புவது. அப்ப மீன ராசியில இந்த பிசாசு யோகமானது உருவாகும் போது இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில குழப்பங்கள், தடுமாற்றங்களை எல்லாம் உருவாக்கி கொடுப்பார். மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸை கொடுக்கும். ஏன்னா சனிங்கிறது ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பார். அதனால பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதில் கொஞ்சம் மந்தத்தை அப்படியே அது ஸ்லோவாக போகும். அதாங்க இருக்கக்கூடிய விஷயம். அது ஒரு மாதம் தான், கவலைப்படாதீங்க. ஏன்னா அடுத்தவர்களோட பேச்சை வந்து கேட்டுட்டு மட்டும் நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், அதை மட்டும் தவிர்த்துருங்க. வணிகர்கள் வந்து நிதி நிலைமைகள் நல்ல லெவலுக்கு போனாலுமே கூட அன்னெசரி கமிட்மெண்ட்டை கொடுத்து நீங்களே போய் மாட்டிக்காதீங்க. அதே போல் பணம் தொடர்பான சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக முடிவெடுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாளணும் என்று சொல்லப்படக்கூடியது மீனராசிக்காரர்களுக்கு. அடுத்தது வரக்கூடியது சிம்மம். சிம்மம்ங்கிறது சூரியனுடைய வீடு. இது எட்டாவது வீட்டில் வந்து இந்த பிசாசு யோகமானது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து மிக முக்கியமான ஏற்கனவே சிம்மத்துக்கு நிறைய தடவை சொல்றது என்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, மகம் பூரம் உத்திரம். இந்த மகம் பூரம் வந்து ஓரளவு கூட தப்பிச்சுக்குவாங்க. உத்திரம் வந்தாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் உடல்நிலையில ப்ராப்ளம் கொடுத்தே கொடுக்கும், உடல்நிலையில தொந்தரவத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய நோய்கள் எல்லாம் திருப்பி புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அதனால் ஹெல்த்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். தேவையில்லாத அந்த பண விரயத்தை கொடுக்கும். நிறைய கடன்கள் வந்து வாங்கி அந்த ரொட்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு, நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பணியிடத்துல இந்த ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக இதிலிருந்து ஜெயிக்கணும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும். மிக முக்கியமாக உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கொஞ்சம் சில அந்த பிரச்சனைகள் உண்டு. அடுத்தது ரிஷபம் எடுத்தோம் அப்படின்னா அந்த ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பதினோராம் இடங்கிறது பிசாசு யோகமானது. வயிற்று வலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் அவதிப்படக்கூடிய ஒரு அமைப்பு, நண்பர்களுடன் இந்த கருத்து வேறுபாடு, குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள், மாணவர்கள் இந்த படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்புறம் ரிஷபம், அதுக்கப்புறமா வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிம்மம், அதற்கு அடுத்தது வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மீனம். இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி ராகுவால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பானது கொஞ்சம் அப்படியே ட்ரபிளாக தான் இருக்குமே தவிர தொந்தரவுகள்லாம் பெருசாக பண்ணாது, பயப்படாதீங்க. நீங்கள் உங்களை ஹெல்த்தை நீங்கள் கேர் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் சனி ராகு சேர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அழிவு, ராகுனாவே இந்த சனி ராகு சேர்ந்துச்சு அப்படின்னா அழிவு அப்படிங்கிறது பேர். ஏதாவது ஒன்று உலகத்தை சில விஷயங்களை வந்து கொண்டு வர போகிறாங்க, சில விஷயங்களை உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, ஒரு அனுபவ பாடத்தை கொடுக்க போகிறாங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ராகு எங்கே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் இதில் வந்து பார்த்திங்கன்னா கேது இருப்பார். அதோட சனியும் சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய வீரியத்தை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ராகு இருக்கார் அப்படின்னா அதனுடைய ஃபோர்ஸ் என்ன பண்ணும், ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் இருக்குது அப்படின்னா இந்த சனியோட சேரும்பொழுது என்ன ஆகும், இன்ட்டு டபுள் ஆகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஆல்ரெடியே போயிட்டு இருக்கிற பிரச்சனை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாக அந்த சனி ராகு ஜாதகத்துல எல்லாம் போய் பாருங்கள், அவங்க வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அப்படி கடு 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 கடுன்னு தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் பண்ணுறேன் சார், எல்லாம் செய்கிறேன் சார், எங்கே போகுது, என்ன நடக்குதுன்னே தெரியல, எப்போ ரிசல்ட் வரும்னே தெரியல, நான் எல்லா வகையிலும் முயற்சி பண்ணி பார்க்குறேன், எனக்கு எதுவுமே ரிசல்ட் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க எல்லாம் அந்த சனி ராகு சம்மந்தப்பட்டு தான் இருப்பாங்க. சனி ராகு, சனி கேது, கேது சனி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு சனி, இப்படி அவர்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடம், அவர்களுடைய பாவகம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். ஸோ இதை பொறுத்து தான் அந்த பலன்கள் அவங்கள்ட்ட வந்து சேருமா சேராதா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இந்த யோகத்தில் மீண்டு வருவதற்கு கண்டிப்பாக வழிபட வேண்டிய தெய்வமானது வந்து பார்த்திங்கன்னா காலபைரவருடைய வழிபாடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐயனாருடைய வழிபாடு, அதே மாதிரி அம்மனுடைய வழிபாடு, புற்று அம்மனுடைய வழிபாடு, இதெல்லாம் இந்த மூன்று வழிபாடுகளுமே ரொம்ப மிக முக்கியம். காலபைரவருடைய வழிபாடு, புற்று வழிபாடு, லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு, அம்மனுடைய வழிபாடுலாம் ரொம்ப மிக முக்கியமான வழிபாடாக சொல்லப்படக்கூடியது. இதை வழிபட்டும் பொழுது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான பலன்களை தரும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் ஆல்ரெடி நம்ம டிஸ்பேச் பண்ணிட்டோம். ஸோ அந்த கடன் நிவர்த்தி பண்ணுவதற்குண்டான நேரம், நட்சத்திரம், நாள், திதி, யோகம் எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம் கேலண்டரில். ஸோ கேலண்டர் வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்தலாம். அதை பற்றின கான்டாக்ட் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்து எங்கள் ஃபோன் நம்பரில் வாங்கி தெரிஞ்சுக்கலாம். டீட்டெயில் கன்சல்டேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி நம்ம சிறப்பாக நம்ம பயணிப்போம். நற்பவி நல்லது நடக்கட்டும்.